ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் அவங்களாம் மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மோகினி ஏவல் பிரயோக முறை. அதாவது வந்து சல்லிய பிரயோகத்தில் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மோகினி ஏவல் பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து விட்டு பிரிஞ்சு போயிட்டார், இல்லை வேறு ஏதாவது விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காரு, இல்லை வேறு ஏதாவது கள்ளக்காதல் இந்த மாதிரியான இதில் இருக்கார், இல்லை யாராவது சொல்லி கொடுத்து பிரிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன். அதே மாதிரி ஒரு சில மனைவிகளும் இந்த மாதிரி இருக்காங்க சாமின்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். இதை வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சல்லிய பூஜை முறையில் செய்யக்கூடிய ஏவல் பிரயோக முறை. அதாவது வந்து ஒட்டியம் தொட்டியம் சல்லியம் சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? இப்படி வந்து மாந்திரிக கலைகளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பலவிதமான முனிவர்கள் சித்தர்களால் வந்துட்டு இயற்றப்பட்ட பிரிவுகளில் இதுவும் ஒன்று, சரிங்களா? அப்போ இது வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, சல்லிய முனிவரால் இயற்றப்பட்டதுன்னு சொல்லி ஒரு சில ஏடுகளில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ இதை எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களில் தாராளமாக பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம், சரிங்களா? அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ அமாவாசை நாளில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே ஆலமரத்தினுடைய புல்லுருவியை வந்து நீங்கள் முறையாக சாபம் போக்கி எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு அதை வந்து சுத்தி பண்ணி அதே ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு நல்லா எரித்து அதை வந்து நல்லா வந்துட்டு ஜலிச்சு எடுத்து வச்சு நல்லா சாம்பல் மாதிரி செய்து வச்சுட்டு அது கூடயே வந்து பச்சை கற்பூரம், சரிங்களா? பச்சை கற்பூரத்தையும் நல்லா இடித்து சேர்த்துக்கணும். நல்லா இடித்து சேர்த்து நல்லா சாம்பலாக்கி அதை வந்து நல்லா வந்து நைஸாக பவுட்ரு மாதிரி செய்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு இது கூடயே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நெய், சரிங்களா? காராம்பசு நெய் அதை வந்து நல்லா அது கூட சேர்த்து நல்லா வந்து மெழுகு பதத்தில் நல்லா பேஸ்ட்டு மாதிரி செய்துக்கணும். பேஸ்ட்டு மாதிரி செய்து வச்சு இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் இந்த பனை ஓலை எல்லோரும் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அந்த பனை ஓலையை வந்து ரெண்டு பனை ஓலையை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து எடுத்து பத்திரமா வச்சுக்கணும். நல்லா சுத்தமாக இருக்கக்கூடிய வண்டு இந்த மாதிரி எதுவும் வந்து அரிக்காத இருக்கக்கூடிய நல்ல பனை ஓலையாக பார்த்து நீங்கள் முறையாக எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு, நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை ரெண்டு பனை ஓலையிலையும் நீங்கள் கீறிக்கணும். கீறிட்டு அதற்கு மேலே வந்து சம்மந்தப்பட்ட நபர்களுடைய பெயர், சரிங்களா? இன்னார் மகள் இன்னார், இன்னார் மகன் இன்னார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்துட்டு குறிப்பிட்டுக்கணும். யார் யாரை தேடி வரணும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டுட்டு அதற்கு மேலே வந்துட்டு நீங்கள் செய்து வச்சுருக்கக்கூடிய அந்த மெழுகு பதத்தில் செய்து வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த ஆலமர புல்லுருவியை, அதை வந்து நல்லா வந்துட்டு அது மேலே தடவி முறையாக ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கூட்டி பரப்பி அதற்கு மேலே வந்துட்டு இந்த இரண்டு ஓலைகளையும் வச்சுட்டு இதை சுற்றி வந்து 3 காராம்பசு நெய் தீபங்கள் ஏற்றிட்டு முறையாக இதற்குண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான படையலெல்லாம் போட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து இப்போ 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்கணும். இப்போ வந்து அமாவாசையில் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்ததுன்னா தொடர்ந்து 16 நாட்கள் பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இதை பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த கிரகண நேரங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் மந்திர உச்சாரணங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ அந்த மாதிரி பூஜை முறைகள்லாம் செய்து ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையை இதை எடுத்துகிட்டு போயிட்டு 2 ஓலைகளில் ஒரு ஓலையை வந்துட்டு ருத்ர பூமியிலையுமே ஒரு ஓலையை வந்துட்டு சம்மந்தப்பட்ட நபர் யார் இப்போ உங்களை தேடி வரணுமோ அவங்களுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் வந்துட்டு முச்சந்தி இல்லை எதனாவது வந்துட்டு பழமையான ஆலமரம் இல்லைன்னு ஏதாவது இந்த பாழடைஞ்ச வீடு இந்த மாதிரி அதாவது வந்துட்டு அவங்க வந்து வழக்கமாக நடந்து போகிற பாதையாக இருக்கணும் அது. இப்போ அந்த மாதிரி இடங்கள்ல வந்துட்டு ஒரு ஓரமாக வந்துட்டு குழி தோண்டி அதற்குள்ளே 5 விதமான வாசனை திரவியங்கள், 5 விதமான வாசனை மலர்கள்லாம் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே வந்துட்டு இந்த பனை ஓலையை வச்சுட்டு அந்த இடத்துல வந்துட்டு ஒரு காராம்பசு நெய் தீபங்களை ஏற்றிட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் மாதிரி கொடுத்துட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு மந்திரத்தை 21 தடவை 108 தடவை உச்சாரணம் கொடுத்துட்டு வந்துட்டிங்கனாலே பிரிந்து சென்றவங்க கணவனோ அல்லது மனைவியோ மிக விரைவில் அவங்களாம் மனம் திருந்தி தேடி வந்துடுவாங்கன்னு சொல்லி சித்திர நூட்களை குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.